Hi guys, welcome to Abi Galley. இன்றைக்கி நம்ம என்ன லஞ்ச் ரெசிபி பார்க்க போகிறோன்னா, தேங்காய் பால் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் இல்லை இந்த மாதிரி உரல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. நான் 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்தால், உரலில் தட்டுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு சைடு வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு வானலில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 table spoon groundnut oil add பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் நான் 3 வரமிளகா எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மூணும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். அப்புறம் நான் 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி இடித்து வச்சுருந்தோம்ல மிளகு, சீரகம், பச்சை மிளகா, பூண்டு, அது எல்லாத்தையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயில் ஒரு 1 செகண்ட் நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறம் நான் ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் புளி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு தக்காளி நல்லா மேஷ் பண்ணியிருக்கேன். தக்காளி எப்பயும் மிக்சியில் அரைக்காமல் நீங்கள் ரசத்துக்கு வைக்கும் போது கையில் நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. ரசத்துக்கு மட்டும் கையில் மேஷ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி திக்கான தேங்காய் பாலை வேறு ஒரு பவுலில் வச்சுட்டு, இது நம்ம அடுத்து தண்ணி ஊற்றி அரைப்போம்ல, அந்த தேங்காய் பாலை இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் என்னென்னா, நம்ம எப்பயுமே ரசத்தை வந்து கொதிக்க விட மாட்டோம். ஆனால் நம்ம தேங்காய் பால் ரசத்துக்கு ரசத்தை கொதிக்க விடணும். அதுக்கு முன்னாடி 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணி ஒரு கிளறு கிளறிட்டு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏதோ கொதிச்சிருச்சு, இந்த மாதிரி வரணும். அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சிருந்தோம்ல திக்கான தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி, புதினா தூவி இறக்கி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக.